அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று இரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம் நெல்வாய் கூற்றோடு அடுத்த மங்களம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வந்தவாசி கலைதேவி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. கோலியம்மன் நாடக மன்றம் ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்துல நம்பர் 7 கடுவஞ்சேரி அப்படிங்கிற ஊர்ல நம்ம கோலியம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம் வெண்பாக்கம் பக்கத்துல வெள்ளக்குளம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம குரு நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. வட இலுப்பை பரணி நாடக மன்றம் ஆற்காடு டு சக்கரமல்லூர் லைன்ல சட்டுவந்தாங்கல் அப்படிங்கிற ஊர்ல நம்ம பரணி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. கலையரசி கட்டைக்கூத்து சென்னை தாம்பரம் லைன்ல சிட்லப்பாக்கம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம கலையரசி கட்டைக்கூத்துக்கு நாடகம் இருக்கு. பூவரசன் நாடக மன்றம் நம்ம சேத்பட் பக்கத்துல அப்பேடு அப்படிங்கிற ஊர்ல நம்ம பூவரசன் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. ஆரணி சுந்தர் நாடக மன்றம் வேலூர் அடுத்த வசூர் வெங்கடாபுரம் அப்படிங்கிற ஊர்ல அலுமேலு ரங்காபுரம் பக்கத்துல இருக்குது இந்த ஊரு. சுந்தர் நாடக மன்றத்துக்கு இன்னைக்கு வசூர் வெங்கடாபுரத்துல நாடகம். சிவசக்தி நாடக மன்றம் காஞ்சிபுரம் பக்கத்துல புள்ளலூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சிவசக்தி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம் ஓரிகை பக்கத்துல காலூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஜெயம் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. பணப்பாக்கம் ஆர்த்தி நாடக மன்றம் சென்னை பக்கத்துல வேளச்சேரி அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஆர்த்தி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. சென்னை லைன்ல இப்போதைக்கு எங்கெங்க போறாங்கன்றத மட்டும் நான் யூடியூப்ல சொல்றேன். மத்தபடி வந்துட்டு அதோட தெரு பேரு அட்ரஸ் எல்லாமே நம்ம கலைஞர்கள் எப்படி 7-8 மணிக்குள்ள அங்க போயிடுவாங்க. ஷார்ப்பா 8 மணிக்கு நம்மளோட யூடியூப் சேனல் பாருங்க. நான் வந்து உங்களுக்கு அந்த அட்ரஸோட ஷேர் பண்றேன். இன்னைக்கு ஒரு 4 டீம் போகுதுன்னு சொன்னா அந்த தெருவோட சேர்த்து நான் உங்களுக்கு அதை ஷேர் பண்றேன். அதனால ஒரு 8 மணிக்கு வாட்ச் பண்ணீங்கன்னா தான் என்னால ஃபுல் அட்ரஸ் கொடுக்க முடியும். முத்தாலம்மன் நாடக மன்றம் செய்யாறு லைன்ல வெண்பாக்கம் காலனி அப்படிங்கிற ஊர்ல நம்ம முத்தாலம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. கோணலம் ஏழுமலை நாடக மன்றம் மாங்கால் கூட்டுரோட் பக்கத்துல பாவூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம கோணலம் ஏழுமலை நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம் சேத்பட் அடுத்த நாச்சாவரம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம முத்துமாரியம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. சிவாஜி 2 நாடக மன்றம், சிவாஜி 2 நாடக மன்றம் எஸ்வி நகரம் பக்கத்துல நம்ம ஆரணி எஸ்வி நகரம் பக்கத்துல மாமண்டூர் அப்படிங்கிற இடத்துல நம்ம சிவாஜி 2 நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. சுகந்தி நாடக மன்றம் வாழைப்பந்தல் பக்கத்துல வெளுமாந்தாங்கல் அப்படின்ற ஊர்ல நம்ம சுகந்தி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. சத்யா நாடக மன்றம் கலவை பக்கத்துல பெண்ணகர் பள்ள காலனி அப்படிங்கிற இடத்துல நம்ம சத்யா நாடக மன்றத்துக்கு நாடகம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் செங்கல்பட்டு பக்கத்துல சோகண்டி அடவிலாகம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு.
பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம் தூசி மாமண்டூர் பக்கத்துல வடகல் பாக்கம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஜெயலட்சுமி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. விசாலாட்சி நாடக மன்றம் உத்திரமேரூர் பக்கத்துல கடம்பூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம விசாலாட்சி நாடக மன்றத்துக்கு நாடகம். கந்தவேல் நாடக மன்றம் அரக்கோணம் அடுத்த SR gate. Ekathamman நாடக மன்றம் சென்னை மதுரவாயில். வேலன் நாடக மன்றம் ஆர்ப்பாக்கம் பக்கத்துல வயலூர். துர்காதேவி நாடக மன்றம் சென்னை தாம்பரம் அடுத்த ரங்கநாதன் தெரு அப்படிங்கிற இடத்துல நம்ம துர்காதேவி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. சுமதி நாடக மன்றம் சேத்பட் அடுத்த புது அப்பேடு அப்படிங்கிற ஊர்ல நம்ம சுமதி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. சிவஸ்ரீ நாடக மன்றம் அவலூர்பேட்டை அடுத்த நூக்காம்பாடி அப்படிங்கிற ஊர்ல நம்ம சிவஸ்ரீ நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. ஆரணி துளசி நாடக மன்றம் மாங்கால் கூற்றோடு அடுத்த தர்மாபுரம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம துளசி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. சக்தி நாடக மன்றம் பொன்னை அடுத்த மேல் பல்லேரி அப்படிங்கிற ஊர்ல நம்ம சக்தி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. ஒழுக்கோல்பட்டு வெற்றி நாடக மன்றம் தேசூர் அடுத்த கிழங்குணம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வெற்றி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த அதியனூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. மலை ஒரு நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணவா? மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம் வந்தவாசி டு கடுக்கனூர் லைன்ல அதியனூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஜீவா நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. திருவலம் அசோக் நாடக மன்றம் செய்யாறு அடுத்த அருகாவூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம அசோக் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. அருள் ஜோதி நாடக மன்றம் சேத்பட் அடுத்த வெளுக்கம்பட்டு அப்படிங்கிற ஊர்ல நம்ம அருள் ஜோதி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம் செய்யாறு வாழ்கொடை பக்கத்துல மாளிகைப்பட்டு அப்படிங்கிற ஊர்ல நம்ம வாணி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. ஆரணி பத்மா நாடக மன்றம் புழுதிவாக்கம் அடுத்த குன்னங்குளத்தூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம பத்மா நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம் செஞ்சி அடுத்த வல்லம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம நவீனா நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. காஞ்சி கௌரி நாடக மன்றம் சென்னை அடுத்த எக்மோர் தாஸ் பிரகாஷ் அப்படிங்கிற இடத்துல நம்ம காஞ்சி கௌரி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. லாவண்யா நாடக மன்றம் நெமிலி அடுத்த எலத்தூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம லாவண்யா நாடக மன்றத்துக்கு நாடகம். வினிதா நாடக மன்றம் மாங்கால் கூற்றோடு அடுத்த குரங்கணி முட்டம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வினிதா நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி சபரி நாடக மன்றம் சாலவாக்கம் அடுத்த 103 தண்டரை அப்படிங்கிற ஊர்ல நம்ம சபரி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி நந்தினி நாடக மன்றம் செய்யாறு அடுத்த சிறுங்கட்டூர் காலனி அப்படிங்கிற இடத்துல நம்ம நந்தினி நாடக மன்றத்துக்கு நாடகம்.
ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த ஐயங்கார் குளம் அப்படிங்கிற இடத்துல நம்ம ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், பணப்பாக்கம் அடுத்த நங்கமங்கலம் புதூர் அப்படிங்கிற இடத்துல நம்ம ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றத்துக்கு நாடகம். இன்னைக்கு நம்ம தனம் நாடக மன்ற உரிமையாளர் பெண்ணகரேஷ் தேவா அண்ணாக்கு பிறந்த நாள். உங்க எல்லாரோடைய ஆசீர்வாதமும் விசேஷம் நம்ம தேவாண்ணாக்கு இருக்கட்டும். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தேவாண்ணா. இனிமே நம்மளுடைய யூடியூப் சேனல் அப்டேட்ஸ்ல நம்மளுடைய கலைஞர்களுக்கு பிறந்த நாள்லாம் நம்ம சொல்லலாம். நாடக கலைஞர்களோட பிறந்த நாள்லாம் நான் இதுல சொன்னேன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? நீங்களும் விஷ் பண்ணுங்க நம்மளுடைய நாடக கலைஞர்களுக்கு. ஆரணி தனுஷ் நாடக மன்றம் இன்னைக்கு நம்ம வந்தவாசி அடுத்த தெல்லூர் காலனி அப்படிங்கிற இடத்துல நம்ம ஆரணி தனுஷ் நாடக மன்றத்துக்கு நாடகம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. நாடகம் இல்லாத மன்றமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இப்ப கூட ஒரு டீமுக்கு நாடகம் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த டீமுக்கு ஒரு டீம் நாடகம் இல்லாம இருக்கு. அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. கன்ஃபார்ம் ஆனா நான் தனியா உங்களுக்கு இன்னைக்கு அப்டேட்ஸ், ஈவினிங் அப்டேட்ஸ்ல வந்துட்டு இன்று திடீர் நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த டீமுக்கு போடுறேன். என்ன ஊரு அப்படின்ற தகவலும் சொல்றேன். அதே போல சென்னை பக்கத்துல இருக்கிற ரசிகர்கள், சென்னை பக்கத்துல இருக்கிற ரசிகர்கள்லாம் யாரு? நம்ம ஆரணி, சேத்பட்டு, நம்ம போலூர், எல்லா ஊர்ல இருக்கக்கூடிய நம்ம தம்பிங்க தான் அங்க போயிட்டு ஒர்க் பண்றீங்க. சென்னை லைன்ல இருக்கீங்க. நிறைய பேருக்கு வந்து அட்ரஸ் சரியா தெரியாததுனால ரொம்ப கஷ்டப்படுறீங்க சென்னை லைன்ல இருக்கிற ரசிகர்கள்லாம். அதனால உங்களுக்காகவே 8ல இருந்து 8:30க்குள்ள நான் அவங்க எல்லாம் ஊருக்கு போயிட்ட பிறகு அந்த அட்ரஸ் வாங்கிட்டு நான் உங்களுக்கு தகவல், கரெக்டான தகவலா உங்களுக்கு அட்ரஸ் சொல்றேன். என்னைக்குமே உங்களுடைய சகோதரி அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாடக கலை மேல நீங்க வைக்கிற அந்த ரசனையும் நீங்க கொடுக்குற அந்த உற்சாகமும் தான் நாடக கலை இந்த அளவுக்கு வளர்த்துட்டு வருது. எப்பவுமே உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதமும் நாடக கலைக்கு இருக்கணும். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. என்றும் அன்புடன் உங்கள் Arani V. Siva Ammu Parthiban, நாடக அமைப்பாளர். நன்றி, வணக்கம்.